Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம முருங்கைக்காய் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. 50 ml oil சேர்த்துருக்கேங்க. 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது 5 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, சிறிதளவு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பெரிய வெங்காயம் 3 நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறி நல்லா செவந்து வதங்கணுங்க. இப்போ இது கூட புதினா மல்லி சேர்த்துக்கலாங்க. இப்போது 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வதங்கணுங்க. இப்போ நம்ம 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கட்டும்.
இப்போ பாருங்கள், தக்காளி பழமும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா சதை இருக்கிற மாதிரி முருங்கைக்காயாக பார்த்து எடுத்துக்கணுங்க. அந்த மாதிரி முருங்கைக்காய் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க. 50 ml தயிர் எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு சிறிய லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட 3 நிமிஷம் முருங்கைக்காயை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வதங்கியிருக்கு. நம்ம 600 கிராம் பாசுமதி அரிசி எடுத்துருக்கோங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்திருக்கோம். 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கணுங்க. அரை மூடி தேங்காய் நான் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டோம். இப்போ 1/4 டம்ளர் பால் இருக்குது பாருங்கள். இது கூட தண்ணீர் கலந்து 3 டம்ளராக நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாசுமதி அரிசி நம்ம 10 நிமிஷமாக ஊற விட்டு வச்சுருக்கோங்க. இப்போது தண்ணீரை நல்லா வடிச்சிட்டு அரிசியை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ தம் போடுற ஸ்டேஜ் வந்தாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை தவா வச்சுருக்கோம் பாருங்கள். அது மேலே நம்ம சாதத்தை வச்சுக்குவோம். சாப்பாட்டை மூடிடுவோங்க. மேலே வெயிட்டுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுக்கலாங்க. 8 நிமிஷம் ஸ்டவ்வு சிம்மில் வச்சுக்கலாங்க. 8 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டு சாப்பாட்டை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கைக்காய் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சேர்த்தே செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்டான பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.